அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக தொடர்படியாக குர்ஆன் மனன வகுப்பினுடைய பாடங்களை நாம் படித்து வருகின்றோம். இதுவரையிலும் மனனம் செய்த இறை வசனங்களை அல்லாஹு நமது நினைவிலும் சிந்தனையிலும் மறக்காது பாதுகாத்து அருள் புரிவதோடு, இனி மனனம் செய்ய இருக்கின்ற இறை வசனங்களை நமது நாவிற்கும் மனதிற்கும் அல்லாஹு இலகுவாக்கி தந்தருள் புரிவானாக. உங்களுடைய அலிஃப்லாம் மீம் பழைய பாடம் என்பது மூன்றாவது கால் ஜுசுவாகவும், சயக்கூல் ஜுசுவினுடைய பழைய பாடம் என்பதும் மூன்றாவது கால் ஜுசுவாகவும், தில்கர் ருசுலினுடைய சபக் பாடம் என்பது இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனம் முதல் இருநூற்றி அறுபதாவது வசனம் வரை உங்களுடைய சபக் பாடமாக இருக்கிறது. உங்களுடைய புது பாடம் என்பது இருநூற்றி அறுபதாவது வசனத்திலிருந்து இருநூற்றி அறுபத்தி நாலாவது வசனம் வரை உங்களுடைய புது பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பின்கிரிய மாணவ செல்வங்களே, பாடத்தை படிப்பதற்கு முன்னால் இரண்டு செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கும் கவனத்திற்கும் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கின்றோம். முதன்மையானது, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையினுடைய நாளாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமைக்கென ஏராளமான தனி சிறப்புகளும் ஏராளமான தனி முக்கியத்துவங்களும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய அமல்களை குறித்தும் ஏராளம் ஏராளம் ஹதீசுகளில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த அமல்களிலே முக்கியமான ஒரு அமல் என்னவென்றால் குர்ஆன் ஓதுவது. அந்த குர்ஆன் ஓதுவதிலும் மிக முக்கியமான ஒரு சூறாவை ஓதுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக்கினார்கள். அந்த சூறாவை யார் ஓதுகின்றாரோ அவருக்கு அடுத்த வாரம் வரையிலும் அல்லாஹ் பாதுகாவல் அளிக்கின்றான். இன்றைய வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு ஹுத்துபா ஓதப்படுவதற்கு முன்னால் யார் அந்த சூறாவை ஓதிவிடுகின்றாரோ அவருக்கு அடுத்த வாரம் வரையிலும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அது என்ன சூரா என்பதை குறித்து ஹதீஸுகளில் நாம் ஆராயும் போது சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லப்படக்கூடிய பதினைந்தாவது ஜுசுவில் இருக்கக்கூடிய குகைவாசிகளினுடைய பெயரை கொண்ட அந்த சூறாவைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அந்த சூரா மிக நீண்ட நெடிய ஒரு சூரா, நிறைய இறைவசனங்களை கொண்ட ஒரு சூரா, ஏறத்தாழ ஒரு ஜுசுக்களுக்கு மேல் வரக்கூடிய ஒரு சூறாவாக சூரத்துல் கஹ்ஃப் இருக்கிறது. இவ்வளவு ஆயத்துகளை எங்களால் உட்கார்ந்து ஓத முடியாதே, எங்களுக்கு மிக சிரமமாக இருக்குமே என்று நீங்கள் கருதினால் பெருமானாருடைய இரண்டு ஹதீஸுகளை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதன்மையான ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், எவரேனும் சூரத்துல் கஹ்ஃபினுடைய முதல் ஐந்து வசனங்களை, ஒரு அறிவிப்பின்படி முதல் ஐந்து வசனங்களை ஓதினாலும் அல்லது முதல் பத்து வசனங்களையும் அல்லது இறுதி பத்து வசனங்களை ஓதினாலும் அவருக்கும் அந்த நற்பாகியம் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை இந்த தினத்தில் இந்த பாடத்தை பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஜும்மா தொழுகைக்கு முன்பதாக நீங்கள் சூரத்துல் கஹ்ஃபை ஓதிக்கொள்ளுங்கள். அப்படி ஓதுவதின் மூலமாக எண்ணற்ற பயன்களும் நன்மைகளும் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் சூரத்துல் கஹ்ஃப் இறங்கியது பெருமானாருக்கு மிகுந்த ஆனந்தத்தை அளித்தது. ஒவ்வொரு இறைவசனங்கள் அருளப்படும் போதும் அந்த இறைவசனத்தின் அருளப்படக்கூடிய அந்த நோக்கத்தை கொண்டு பெருமானாருக்கு மகிழ்வும் கவலைகள் என பல்வேறு விதமான உணர்வுகளோடு தான் ஒவ்வொரு வசனங்களும் இறக்கப்படும். அந்த வகையில் பார்க்கும்போது சூரத்துல் கஹ்ஃப் இறங்குனது வந்து பெருமானாருக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்வை ஏற்படுத்துச்சு, இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலுவை சேர்த்தது. இஸ்லாம் அதிவேகமாக பரவுவதற்கு முக்கிய காரணமாகவே சூரத்துல் கஹ்ஃப் என்பது அமைந்தது. ஏன்னா ரசூலுல்லாட்ட அதற்கு முன் அதற்கு முந்தைய தினங்களில் தான் யூதர்கள் யகூதிகள் ஒரு மூன்று கேள்விகளை கேட்பாங்க. உயிர்னா என்ன, உலகத்தையே சுற்றி வந்த மனிதர்கள் யார், இப்படி ஒரு மூன்று கேள்விகளை கேட்டிருப்பாங்க. இந்த கேள்விகளுக்கு ரசூலுல்லாஹ் நாளைக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிடுவாங்க. அல்லாஹ் மறுநாள் வகையை கொடுக்க மாட்டான், மறுநாள் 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 சொல்லி நாட்கள் கடக்க கடக்க கேள்வி கேட்டவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், நாம் கேட்ட கேள்விக்கு இவர் பதில் சொன்னாதான் இவர் உண்மையான நபியாக இருக்க முடியும். ஏன்னா அந்த கேள்விக்கான பதில் நபிமார்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அதனால் இவர் நபி இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஊர்களிலும் நாடுகளிலும் பெருமானாரை பற்றியான தவறான கருத்துக்களை பரப்பி அவர்களுக்கு ஒரு இழிவு பேரை உருவாக்கும் வண்ணத்தில் செயல்பாடுகளை யூதர்கள் மேற்கொண்டாங்க. இந்த குர்ஆனுடைய வசனத்தில் தான் அல்லாஹ் எல்லாத்துக்கும் பதிலை இறக்குனான். அப்படி இறக்கும்போது இந்த இறை வசனங்களை பெருமானார் எல்லோருக்கும் சொல்லும்போது எங்கெல்லாம் ரசூலுல்லாஹ்க்கு அந்த பேரை இழிவு பேரை இவங்க உருவாக்குனாங்களோ அங்கெல்லாம் பெருமானார் உண்மையான நபி என்பதற்கான சான்று வந்துவிட்டது என்கின்ற சுப செய்தியும் பெருமானாருக்கான உயர்ந்த பெயரும் அங்கே உருவாக்கப்பட்டுச்சு. அதனால் அந்த சூறா இறங்குனது பெருமானாருக்கு மிக சந்தோஷத்தையும் ஏற்படுத்துச்சு. நிறைய வரலாறுகளை பேசுகிற சூறா சூரத்துல் கஹ்ஃப். சூரத்துல் கஹ்ஃபில் குகைவாசிகளுடைய வரலாறு இருக்குது, ஹிதர் அலி இஸ்லாம் அவங்களுடைய வரலாறு இருக்குது, துல்கர்னைன் அலி இஸ்லாத்து வஸ்லாம் அவங்களுடைய வரலாறு இருக்குது. ரொம்ப அற்புதமான வரலாறுகளை உள்ளடக்கியது. குர்ஆனை ஓத தெரியலன்னு சொன்னால் தர்ஜுமாவை எடுத்து படித்து பாருங்கள், ரொம்ப அதி அற்புதமாக இருக்கும். படிக்க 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 பேர் இன்பத்தையும் பெரும் ஆனந்தத்தையும் தரக்கூடியதாக சூரத்துல் கஹ்ஃப் என்பது அமைந்திருக்கிறது. எனவே அந்த சூரத்துல் கஹ்ஃபை இந்த வெள்ளிக்கிழமையினுடைய நாளில் வழமையாக இன்ஷா அல்லாஹ் ஓதி வர முயற்சி செய்வோம். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், நம்ம குர்ஆனுக்கோ பாடத்திற்கோ அப்பாற்பட்ட விஷயம். அது குர்ஆனுக்கும் பாடத்திற்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. மனதில் பட்ட சில கருத்துக்கள், மனதில் காயத்தை ஏற்படுத்திய சில வார்த்தைகளை தான் உங்களுக்கு மத்தியில் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்குவோம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஓதக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லோருக்கும் பெற்றோர்கள் இருப்பாங்க. திருமணம் முடித்தவர்களும் இதில் பயணிக்கிறீங்க, திருமணம் முடிக்காதவர்களும் இதில் பயணிக்கிறீங்க. உங்களுக்கு பெற்றோர்கள் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள நல்ல முறையில் பார்த்துக்கங்க, அவங்கள உதாசீனப்படுத்தாதீங்க. உங்கள் வேலைகளை காரணம் காமிச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்யாமல் விட்டுறாதீங்க. குறிப்பாக பெண் பிள்ளைங்க திருமணம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உம்மாவுக்கோ வாப்பாவுக்கோ அத்தாவுக்கோ உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அல்லது அவங்க ஒரு உடம்பு நல்லா இருக்குது ஆனால் ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் வீட்டு வேலைகளை காரணம் காமிச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவை, அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை தாமதப்படுத்தாதீங்க. பெற்றோர்களுக்கு அது மிக மனவேதனையை கொடுக்கும், தவறுதலான முடிவுகளுக்கு அவர்கள் அது உள்ளாக்கும். உங்கள் வேலை எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு உங்கள் வாப்பாவுக்கு உம்மாவுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை பணிகளை செய்து முடித்துட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. எனக்கு தெரிந்த, எனக்கு நெருக்கமான, வயதில் முதிர்ந்த, எனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒன்பது குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த ஒன்பது குழந்தைகளுக்கும் நல்ல முறையில் திருமணம் செய்து கொடுத்து அவர்களுக்கு இதுவரையிலும் பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து இதுவரையிலும் வயது தளர்ந்த நிலையிலும் கூட வேகாத வெயிலில் வேலைக்கு சென்று பிள்ளைகளின் கையை எதிர்பார்க்காமல் வாழக்கூடிய ஒரு அற்புதமான தந்தை.
தன் மனைவி உடல்நிலை பலகீனத்தின் காரணமாக படுத்த படுக்கையில் இருக்கின்றார்கள். சிந்தனையை மறந்தவர்களாக வாயில் வருவதை பேசுகின்றார்கள். இந்த நேரத்தில் பிள்ளைங்க பெற்ற தாயை பார்க்கறதுக்கு வருவதற்கு முன்னால் எங்கள் வேலையில் முடித்து விட்டு தான் நாங்கள் வருவோம். எங்கள் வேலை எங்களுக்கும் மனைவி பிள்ளை கணவர்லாம் இருக்கார், எங்கள் வேலையை முடிச்சுட்டு தான் வர முடியும், எங்கள் வேலையெல்லாம் முடிக்காமலாம் வர முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சின்ன வார்த்தை அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும், ஏற்படுத்திருச்சு. நல்லா விளங்கிக்கங்க. இன்றைக்கி உங்களுடைய கணவர் இருக்கார், உங்கள் பிள்ளைங்க இருக்குன்னா உங்கள் கணவரோ உங்கள் பிள்ளைகளோ அவங்க வேலையை அவங்களே பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பக்குவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லணும், இன்றைக்கி இந்த வேலையில் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நம்ம வீட்டு வேலையை நீங்கள் பாருங்கள், எனக்கு உம்மா பார்க்க வேண்டியிருக்கு, வாப்பா பார்க்க வேண்டியிருக்கு, பொறுத்து போங்கன்னு சொல்லி உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் பேசணும். அதை விட்டுட்டு பெற்றவங்களை உதாசீனப்படுத்தும் வண்ணத்தில், அவங்கள அலட்சியம் செய்யும் வண்ணத்தில் நம்ம பேசக்கூடிய அந்த வார்த்தை அவர்களை ஏதேதோ சிந்தனைக்கு உள்ளாக்குகிறது. மன வருத்தத்தோடு கண்ணீர் விடக்கூடிய அந்த காட்சிகள் மனதில் ஒரு மிகப்பெரிய ஒரு காயத்தை நமக்கு ஏற்படுத்துது. உங்களுக்கு யாருக்காவது வாப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நல்ல முறையில் பார்த்துக்கங்க, அவங்கள கைவிட்டுறாதீங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஜன்னத்து தஹ்த உம்மஹாத்தி அக்தாமிக்கும், சொர்க்கம் என்பது உன்னுடைய தாயின் காலடியில் தான் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த சொர்க்கத்திற்கான வழி உன்னுடைய தந்தையாரினுடைய கையில் தான் இருக்கிறது. தாயையும் தந்தையையும் சிறந்த வண்ணத்தில் நாம் கவனிக்க வேண்டும். தாய் தந்தை இல்லாதவர்களுக்கு தான் அவர்களுடைய அருமை என்னவென்று தெரியும். குறிப்பாக தந்தையின் அருமை தந்தை இல்லாத என்னை போன்ற நபர்களிடத்தில் கேட்டால்தான் தெரியும் தந்தையினுடைய அருமை என்னவென்று. அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு சுயநலமாக நம்ம யோசிக்க பழகிட்டோம். ஒரு தேவனை வரும்போது கணவர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி தந்தைகிட்ட தானே கேட்குறோம். கணவருக்கே தேவை ஏற்பட்டாலும் தந்தையினிடத்தில் தானே முறையிடுறோம், தந்தைகிட்ட தானே கேட்டு அதை வாங்குகிறோம், அவரை தானே சிரமப்படுத்தி அதை நமக்கு வாங்கி தாராரு. அப்புறம் உணவளிப்பதில் மட்டும் கணவனை முற்படுத்துகிறோமே, பிள்ளையை முற்படுத்துகிறோமே, எந்த விதத்தில் அது நியாயப்படும்? எந்த விதத்தில் அது சாத்தியப்படும்? இப்போ கணவருக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுன்னு சொன்னால் இரண்டு மணிக்கு சாப்பிட வேண்டியவர் ஒரு மூணு மணிக்கு சாப்பிட்டாருன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசில் இருக்கிறவங்க ரெண்டு மணிக்கு சாப்பிட வேண்டியவங்க உங்கள் கையை எதிர்பார்த்து மூன்றரை மணி நாலு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்தால் அவங்களுடைய உடல்நிலை எப்படி பாதிக்கப்படும்? அவங்களுடைய மனோ நிலைமை எப்படியெல்லாம் மாறும்? யோசிக்க வேண்டாமா? நாம நாம் அதை சிந்திக்க வேண்டாமா?
மாணவர்கள் நீங்கள் அப்படி இருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் இன்றைய காலையில் நடந்த ஒரு நிகழ்வு அந்த அளவிற்கு மனதில் ஒரு வலியையும் வேதனையும் ஏற்படுத்தியது. பெற்றோர்களை நல்ல முறையில் பார்த்து கொள்ளுங்க. பெற்றோர்களை கைவிட்டு விடாதீர்கள். அவர்களுடைய துவாவை பெறுவதற்கு நீங்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்கள். உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை பொருந்திக் கொண்டால் படைத்த ரப்பு உங்களை பொருந்திக்குவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, அருமை தோழரே, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேணுமா? பெருமானார் சொன்னாங்க, ரிதல் ரப்பி ரிதல் வாலிதி வசஹ்துர் ரப்பி வசுஹ்துல் வாலிதி. இறைவனுடைய பொருத்தம் என்பது உன்னுடைய பெற்றோர்களுடைய பொருத்தத்தில் தான் இருக்கிறது. இறைவனுடைய வெறுப்பு என்பது உன்னுடைய பெற்றோர்களுடைய வெறுப்பில் தான் இருக்கிறது. அவங்க வெறுத்தா அல்லாஹ் கண்டிப்பாக வெறுத்துருவான். அவங்க பிரியப்பட்டால் அல்லாஹ் உன்னை கண்டிப்பாக பிரியப்படுவான். இன்றைக்கி எத்தனை வீட்டில் எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளை நேசிக்கிறாங்க, எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளை பொருந்தி கொள்கிறாங்க. என் பிள்ளை என் பிள்ளை என்னை பார்க்கும், என் பிள்ளை என்னை தாங்கும், என் பிள்ளை எனக்கு எதையும் செய்வாள், என் பிள்ளையை நான் மனமகிழ்வோடு பொருந்திக் கொள்கின்றேன், அவளுக்காக அவனுக்காக நான் துஆ செய்கிறேன்னு சொல்லி எத்தனை வீட்டில் எத்தனை வயசான பெற்றோர்கள் அப்படி சொல்கிறாங்க. அப்படி சொல்கிற அளவுக்கு நம்ம நடக்கிறோமா? கொஞ்சம் யோசிக்கணும். சிறுபிராயத்திலிருந்து வாலிப பருவத்திலிருந்து திருமணம் முடிக்கின்ற நேரம் வரையிலும் குழந்தை பெற்றெடுக்கும் சூழல் வரையிலும் பெற்றோர்கள் தான் நமக்கு உலகம். அவர்கள்தான் நம்மை பார்த்தார்கள், அவர்கள்தான் நம்மை பாதுகாத்தார்கள், அவர்கள்தான் நமக்காக அனைத்தையும் இழந்தார்கள் இல்லையா? ஒரு கல்யாணம்னு ஆகி ஒரு குழந்தைன்னு வந்ததுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையே தொடங்குது. அப்போந்தான் உங்களை நீங்கள் சுயமாக பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கே வரீங்க. எப்போ? முப்பது வயசுக்கு மேலே, அதாவது பாதி ஆயுள் காலத்திற்கு மேல். உங்களுடைய பாதி ஆயுள் காலம் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக, உங்களுடைய பெற்றோர்கள் அவர்களை அவர்களை இழந்து உங்களை வளர்த்தவர்களாக உங்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்கள நாம் எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கணும், அவங்கள எந்த அளவிற்கு நம்ம சந்தோஷப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நம்ம சந்தோஷப்படுத்த வேண்டாமா? ஓட வேண்டாமா? பெற்றோர்கள் கொண்டுன்னு சொன்னால், தாய் தந்தையர்கள் கொண்டுன்னு சொன்னால் ஓடி ஓடி பார்க்க வேண்டாமா? நம் தந்தை நம் தாயினுடைய வாயிலிருந்து வரணும். பரவாயில்லம்மா, உன்னுடைய பிள்ளைகளையும் கொஞ்சம் போய் பாரு, ஏன் இங்கேயே இருக்க? அப்படி ஒரு வார்த்தை நம்மளுடைய தாய் தந்தையினுடைய வாயிலிருந்து வரும்படி அல்லவா நம்மளுடைய நடத்தைகள் இருக்கணும். அப்படித்தானே இருக்கணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். பெற்றோர்களை சிறந்த முறையில் பாருங்கள். சரி, ஹைர். இன்றைக்கான புது பாடம் இரநூத்தி அறுபதாவது ஆயத்திலிருந்து இரநூத்தி அறுபத்தி நாலாவது ஆயத்து வரையிலும் பாடத்தை பாருங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما قل ربي زدني علما قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. பாருங்க. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. يا أيها الذين آمنوا لا تبطل لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رياء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. திரும்ப பாருங்க.
مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. يا أيها الذين آمنوا لا تبطلوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رياء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. சரி, பாடத்தை கவனமாக பாருங்கள். பாடத்தை சிறந்த முறையில் மனனம் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இரண்டு நாட்களில் தில்கர் ரசூலுடைய கால் ஜுசுவை நாம் நிறைவு செய்ய தயார் நிலையில் இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து முடிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.